குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டிரம்ப் தனது அரசில் பணியாற்றுபவர்களை தேர்வு செய்யும் பணியில் தீவிரம் காட்டி வருகிறார். தொழிலதிபர்கள் எலான் மஸ்க் உள்ளிட்ட பலருக்கு அரசின் முக்கிய பொறுப்புகளை கொடுத்தார். விவேக் ராமசாமி உள்ளிட்ட இந்திய வம்சாவளியினரும் டிரம்பின் அரசு நிர்வாகத்தில் இடம் பிடித்தனர். அமெரிக்காவின் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் பட்டேல், உளவுத்துறை இயக்குநராக துளசி கப்பாரட் நியமிக்கப்பட்டுள்ளனர். இப்போது டிரம்பின் ஆட்சிக்குள் மற்றொரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனும் இணைந்துள்ளார். வெள்ளை மாளிகையில் ஏஐ பிரிவுக்கான முதுநிலை ஆலோசகராக ஸ்ரீராம் கிருஷ்ணனை டிரம்ப் நியமித்திருக்கிறார். தொழில் முனைவோரான SriramKrishnan எழுத்தாளர் மற்றும் முதலீட்டாளர். தமிழரான இவர் சென்னையை சேர்ந்தவர். காஞ்சிபுரத்தில் உள்ள பொறியியல் கல்லூரியில் பட்டம் பெற்று 2005இல் அமெரிக்கா சென்று மைக்ரோசாஃப்ட் பணியில் சேர்ந்தார். ட்விட்டர், யாஹூ, ஃபேஸ்புக் போன்ற முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றியுள்ளார். பிரபல தொழிலதிபரான டேவிட் சேக்ஸுடன் இணைந்து SriramKrishnan ஏஐக்கான அமெரிக்க தலைமை பொறுப்பை கவனிக்க உள்ளார். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான அதிபரின் ஆலோசனை குழுவிலும் இடம்பெற்றுள்ளார் என ட்ரம்ப் கூறியுள்ளார். ஏஐ துறையில் அமெரிக்காவை தொடர்ந்து முன்னிலைப்படுத்துவதை உறுதி செய்து சேவையாற்ற இருப்பதை பெருமையாக கருதுகிறேன் என SriramKrishnan கூறியுள்ளார்.